ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் South India Multi State Agriculture Cooperative Society Limited வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இதற்கான டீட்டெயில்ஸ், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை இப்போ நம்ம பார்ப்போம். இதில் வந்து எந்த போஸ்டிங்க்கு இன்வைட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர், இதற்கான வேகன்சி தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது வந்து 2024க்கான வேகன்சி. இதற்கான வெப்சைட்னு பார்த்தீங்கன்னா www.simcoagri.com. இதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இதுக்கான நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து Cooperative Ayush and Dental Hospitals and Simco Cooperative Super மார்க்கெட்டில் வேரியஸ் டிஸ்ட்ரிக்டில் இதுக்கான போஸ்டிங் போடுவாங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கேட்டகரி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் யூஆருக்கு 23 வேகன்சி, ஓபிசிக்கு 12 வேகன்சி, எஸ்சிக்கு 6 வேகன்சி, எஸ்டிக்கு 3 வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 4 வேகன்சிங்கிற மாதிரி 48 வேகன்சி கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. இதில் வந்து ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் you are EWS சேர்ந்தவங்களுக்கு 21லேருந்து 30 வயசு, எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்களுக்கு 21லேருந்து 35 வயசு, ஓபிசி சேர்ந்தவங்களுக்கு 21லேருந்து 33 வயசு. இதற்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 29/1/2023 தான் இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். இது வந்து உங்களுக்கு சேல்ரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 5200லேருந்து 20,200 வரைக்கும் கொடுத்துருக்காங்க, 12 வேகன்சி. சேல்ஸ்மேனுக்கு 6200லேருந்து 26,200, 22 வேகன்சி. சூப்பர்வைசருக்கு 6200லேருந்து 26,200, 14 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து 10th pass, ITI, 12th pass முடிச்சிருக்கணும். சேல்ஸ்மேனுக்கு 12th pass, ITI, any diploma, சூப்பர்வைசருக்கு any degree முடிச்சிருக்கணும். 60% மார்க்கோட நீங்கள் வந்து பாஸ் ஆகிருக்குங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதற்கான எக்ஸாம் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து written examination, certificate verification, personal interview. இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து office assistant, salesman and supervisor மூணுத்துக்குமே general knowledge 30 marks, mathematics, aptitude, mental ability 25 mark, agriculture சம்மந்தமாக 25, கோஆப்ரேட்டிவ் சம்மந்தமாக 20 மார்க். இது மாதிரி உங்களுக்கு வந்து 1 ஹவருக்கு 30 மினிட்ஸுக்கு உங்களுக்கு எக்ஸாம் இருக்குங்கிற மாதிரி 100 மார்க்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஜென்ரல் you are EWS சேர்ந்தவங்களுக்கு 500 ரூபா, எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவங்களுக்கு 250 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நான் ரீஃபண்டபுள்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸை உங்களுக்கு வந்து ஆஃப்லைன் மோடில், ஆன்லைன் மோடில் எப்படி இது பண்ணணும், ஆஃப்லைன் மோடில் எப்படிங்கிறத அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து அக்கௌண்ட் நேம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை பார்த்து நீங்கள் வந்து ஃபீ பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு how to அப்ளைங்கிற இடத்துல நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணணுங்கிற மாதிரி அதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து the completed application can be given directly by post, courier to the address mentioned below or before 29/2/2024 4:35 PMக்குள்ளே நீங்கள் South India Multi State Agriculture Cooperative Society Limited, Head Office, Town Hall Campus, near Old Bus Stand, Vellore 632004 இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ்
டு பி என்க்ளோஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் ஒன்லி என்னென்ன வைக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. SSLC certificate, higher secondary certificate, UG diploma, degree எதுவும் பிஜி இருந்துச்சுன்னா அதோட certificate, community certificate, Aadhaar card, recent passport size photo 2, income certificate, அதே மாதிரி experience certificate, technical other qualification certificate இருந்தால் அது, office assistant, salesman, supervisor post என்ன போஸ்ட்டுங்கிறத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் டிரைவிங் லைசன்ஸ், அதே மாதிரி நீங்கள் வந்து டைப்ரைட்டிங், எம்எஸ் ஆஃபீஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அதோட சர்டிஃபிகேட், இதெல்லாம் ஜெராக்ஸ் காப்பி வச்சு நீங்கள் அனுப்பணும். உங்களுக்கு வந்து உங்களோட அட்ரஸ் நீங்கள் எழுதி 27 ரூபா உள்ள ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் வந்து இதில் அட்டாச் பண்ணி அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணி இதோட சேர்த்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அனுப்பக்கூடாது, ஜெராக்ஸ் காப்பி தான் அனுப்பணுங்கிறதையும் அதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.